என் தேவேந்திர குல ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜாத்தி. இந்த காணொளி எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, 2 மாதங்களுக்கு முன்பதாக அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கைதியாக தீர்ப்பு வழங்கப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருடைய வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டு இன்று மதுரை நீதிமன்ற அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது இந்த வழக்கிலிருந்து அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் முற்றிலுமாக விடுதலை செய்யப்பட்டார். இந்த செய்தியை கேட்டு என்னுடைய சமுதாயமே மிக்க மகிழ்ச்சி அடைந்துள்ளது. அண்ணன் பரம்பை பாலா அவர்களுக்கு உறுதுணையாக நின்ற வழக்கறிஞர்களுக்கும் நம் சமுதாய அமைப்புகளுக்கும் நம் சமூக உறவினர்களுக்கும் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அண்ணன் பரம்பை பாலா அவர்களின் சமுதாய பணி தொடர்ந்து நடைபெற வீரநாடு மீடியா அவருக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
உலகாளும் சூரியனே, சூரியனே, ஐயா சூரியனே. உலகாளும் சூரியனே, சூரியனே, ஐயா சூரியன்.